சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள் பஞ்சமி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம், அமிர்த யோகம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி குழந்தைகள் இன்று பிறந்தால் அந்த வீட்டில் பிறக்கும் குழந்தைகள் ரிஷபராசியில் பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: ராசியில் கேது, தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சூரியன், சூரியனை சனி பார்க்கிறார். ராசி அதிபதியை சனி பார்க்கிறார். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகவே ஆகாது, பகை கிரகங்கள். சுக்கிரன் மீதும் சனி பார்வை, மனைவி கணவன் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. மூன்றாம் இடத்தில் புதனோடு தனாதிபதியோடு செவ்வாய் இணைந்து உள்ளார், யோகாதிபதி இணைந்து உள்ளார். ஏழாம் இடத்தில் ராகு என்னும் பாம்பு, குடும்பஸ்தானத்தில் அதாவது மனைவி என்ற ஸ்தானத்தில் பாம்பு, வேலை செய்யும் இடத்தில் பாம்பு. எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி அதாவது கழுத்தை வந்து நெரிச்சா எப்படி நமக்கு மூச்சு திணறுமோ அப்படி அது போல சிலரோட வாழ்க்கை இருக்கும். தேள், பூரா, நாய், நரி எல்லாம் உங்களை குறை சொல்லும் நேரம் இது. அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. சொந்தக்கார சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு உறவுகளால் மட்டும்தான் நிறைய பிரச்சனைகள் அதிகமாகும். பெரும்பான்மையோருக்கு, ஒரு சிலர்களுக்கு செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலோ லாபஸ்தானத்தில் இருந்தாலோ ஏழாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் லக்னத்தில் இருந்தாலோ சில அதை சுபகிரகங்கள் குரு பார்த்திருந்தால் உறவுகளால் நன்மை நடக்கும். பெரும்பாலும் உறவுகளால் தான் பிரச்சனைகள். கணவன் மனைவி உறவு, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சிங்க எல்லார் மூலமாக சிம்மராசிக்கு பிரச்சனைகள் வரும். வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுவது நல்லது, விபத்துக்களை தடுக்கலாம். சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்கள் சுக்கிர பகவானை, நவகிரகத்திற்குரிய சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து வந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, நினைத்த காரியங்கள் நடக்கும். லோன் சாங்ஷன் ஆகணுமா? கண்டிப்பாக லோன் சாங்ஷன் ஆகும். பணத்திற்கு அதிபதி, லட்சுமி கடாட்சத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். நிறைய நன்மைகள் நடக்கும்.
ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வந்து சுக்கிரஸ்தலம். அந்த அம்மா காஞ்சி காமாட்சி அம்மன் மூக்குத்தி பார்த்தீங்கன்னா டைமண்ட் மூக்குத்தி போட்டிருப்பாங்க. பார்த்தாலே தக தகன்னு ஜொலிக்கும். அதை பார்த்தாலே அந்த ஒரு சக்தி உங்கள் உடம்புல இறங்கும், அந்த கடாட்சம் இறங்கும். காஞ்சிபுரம் சென்று வழிபடுவது. சுக்கிரனுக்கு வந்து ஸ்ரீரங்கநாதம், ஸ்ரீரங்கம் இது போன்ற கஞ்சனூர் போன்ற சுக்கிரஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது <clears throat> நல்லது. அப்படி இல்லை என்றால் உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக கோயில் இருக்கும் இடத்தில் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்வது நல்லது. பெருமாள் கோயிலில் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும். 3 கிரகங்கள் சுகமாக இல்லை. அஷ்டமத்து சனி, 8ஆம் இடத்துல சனி, எந்தெந்த ரூபத்தில் யார் யாரெல்லாம் பகையாவாங்க எதிரி ஆவாங்கன்னு தெரியாது. அந்த எதிரிகள் உங்களை விட்டு விலக வேண்டும் என்றால் லக்ஷ்மி நரசிம்மரை சனிக்கிழமை என்று அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. இப்போ அப்பா பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் ரொம்ப பக்குவமாக இருங்க. ரொம்ப சண்டை சச்சரவுலாம் வரும், தேடி தேடி வரும். அப்பாவோட செயல்பாடுகள் பிள்ளைக்கு பிடிக்காது, பிள்ளைகளோட நடவடிக்கை எல்லாம் அப்பாவுக்கு பிடிக்காது. எந்த அளவுக்கு அவங்க விட்டு கொடுத்து நண்பர்கள் போல் பழகினால் அவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கோவப்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா மாணவன் தற்கொலை செய்து கொண்டான், மாணவி தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்வார்கள். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர், எனக்கு சிம்மராசிக்காரர்கள் எனக்கு தெரிந்தவர்களே பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் பெரிய தொழிலதிபர், அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டார் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் நிஜம். ஆக்சிடென்ட் ஆச்சு, நிஜம். பல்லு ஆக்சிடென்ட் ஆகி பல்லெல்லாம் கொட்டிடுச்சு. அப்படியே அதில் நரம்பு ஏதோ கட்டாகி பேச முடியல. இப்படி சிம்மராசிக்கு சனி பகவான் கூட ராசியிலே பாம்பு, கேது என்ற பாம்பு, நாக்கு. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை மூலமாக வேலை போகும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை மூலமாக மனைவி கிட்ட சண்டை வரும், கணவர்கிட்ட சண்டை வரும், சொந்தக்காரங்கிட்ட சண்டை வரும். உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க கூட ஓரம் ஒதுங்கி நின்றுடுவாங்க. இந்த சமயம் உங்களுக்கு சகோதர ஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு நீச்சம் பெற்றிருந்தால், கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலோ மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ அவர்கள் பாம்பு போல் கொட்டுருவார்கள் உங்களை. அதே போல 7ஆம் இடத்துல வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிங்க ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுப்பாங்க, டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும், நிம்மதி என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நிறைய பேர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணுறாங்க, சார் நிம்மதியே இல்லை சார், சார் தூக்கு போட்டுக்கலாம் போல தோணுது சார், எதுக்கு சார் வாழணும்னு தோணுது சார், எப்படி சார் இருக்கணும், எவ்வளோ நாள் சார் நமக்கு வந்து தொந்தரவு கொடுப்பாங்க, எல்லாமே மனைவி குழந்தைங்கள்லாம் போயிட்டாங்க, கடன்காரங்க வந்து என்னை அப்படியே அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க, போட்டு அப்படியே அழுத்துறாங்க, என்னால் வந்து தலைமறை வாழ்க்கை வாழ்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது சார்.
குமரவேலுன்னு ఒక జాతకం 80. ఆ అమ్మాయి ఫోటోను దాని వెనకాల ఆ అమ్మాయి ఫోటో
செய்கிற தொழில் எல்லாம் நஷ்டமாகுது சார், வியாபாரம் நஷ்டமாகுது சார், பிஸ்னஸ் ட்ரேடிங் பண்ணேன் சார், எக்கச்சக்கமாக லாஸ் சார், கடன் வாங்கி பண்ணேன், எக்கச்சக்கமாக லாஸ்.
వాడి ఫోటో
ட்ரேடிங்கில் நான் என் வாழ்க்கையை நான் இழந்துட்டேன் சார். இது நண்பர்கள் சப்போர்ட்டு, என் குடும்பம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால நான் அதில் அந்த சப்போர்ட்டில் நான் அப்படியே காலம் போயிட்டு இருக்கேன் சார். ஏதாவது மாற்றம் வருமா சார்? இந்த குரு பயிற்சி, அதிசார குரு, லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போதே ஒன்றுமே செய்யலையா சார் எங்களுக்கு.
అమ్మాయి జాతకం అవడానికి మాటి
லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் யோகத்தை கொடுக்கும்.
జాతకం
சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அட்டமாதிபதி. சிம்ம ராசிக்கு என்னை பொறுத்த மட்டில் சிம்ம ராசியும் கன்னிராசிக்கும் குரு அதிகமாக நன்மைகள் செய்ய மாட்டார். அப்படி இருக்கும்போது அவர் ஆனால் பொது விதி என்னவென்றால் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் நன்மை கொடுத்து விட்டு செல்லும். தவறான பாதைகளை தேர்ந்தெடுத்தால் கெட்டது வரும். நல்ல பாதைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கவனமாக இருங்கள். இப்போ இந்த வாரம் 18ஆம் தேதி குரு அதிசார குருவாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம், நல்லாவே இருக்கும். ஏனென்றால் குருவோட பார்வை அஷ்டமத்து சனியாக உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருக்கும் அஷ்டமத்து சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான், எட்டாம் இடத்திற்குரிய சனி பகவான் மீது பார்வை விழுவதால் அது அசுபத்தன்மை விலகி சுபத்தன்மையாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அரசியலில் பெரிய நிலைக்கு நீங்க வரலாம், டிரான்ஸ்ஃபர் நீங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய நன்மைகளை நோக்கி சிம்ம ராசி நேயர்கள் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் கையெடுத்து கும்பிட்டு ஒரு கற்பூர தீபம் ஏற்றி கொஞ்சோண்டு உங்கள் கையால் ஒரு 10 ரூபாய்க்கு கொண்டக்கடலை வாங்கி அவர் பாதத்தில் வச்சுட்டு எனக்கு நல்லது நடக்கணும், நான் தொடர் எனக்கு வந்து ஓன்னு கொட்ட தேவையில்லை, எனக்கு இடம் வீடு விற்றா நான் கடன் அடைச்சிட்டு இன்னொரு வீடு வாங்கிட்டு ஒரு அவுட் ஆஃப் சிட்டியில் வீடு வாங்கிட்டு நிம்மதியாக வாழ்க்கை வாழ்வேன். எதையும் செய்ய முடியாமல் என்னை வந்து சிறை கைதி போல வச்சிருக்கு, அந்த சிறை கைதி விடுதலை ஆகுமா அப்படின்னு நீங்கள் வந்து விடுதலை ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். சுக்கிரன் ஜீவனஸ்தானாதிபதி, மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று உள்ளார்.
మళ్ళీ మీకు ఫోటో.
இரண்டாம் வீட்டில் கிரகங்கள் நீச்சம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு வந்து சில நன்மைகள் நடக்கும்.
பேர் என்ன? நேரு
அந்த நன்மைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த நீச்சம் பெற்றிருக்கும் போது எப்படி சார் நன்மை செய்ய வேண்டும் செய்யும்னா, நவகிரகத்தில் போயிட்டு சுக்கிர பகவானை வேண்டிக் கொண்டு சுக்கிர ஸ்தலங்களுக்கு சென்று, சென்னையில் இருப்பவர்கள் சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் ஒட்டினா மாதிரியே இருக்கும்.
குமரவேல். அம்மாயி பேர் வந்து சசிகலா. சசிகலாவுக்கு ராகுல் கேது
வெள்ளீஸ்வரர் கோயில், சுக்கிரன் கோயில், அங்கே போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகும், திருமண பாக்கியம், கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள்.
அம்மாய்க்கு ராகு ஒரு நிமிஷம்.
அதுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும்.
அப்பாய்க்கு ராகு கேது
தனஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்து உள்ளார். சனியோட பார்வை சூரியன் மீது அது 18ஆம் தேதி மாறும் பொழுது உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும்.
அம்மாய்க்கு
அப்பா மூலமாக நன்மைகள் ஏற்படும். சிம்மராசினியர்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க, தெளிவாக சிந்தனை செய்யுங்க, தெளிவாக சிந்தனை செய்யுங்க.
அம்மாய்க்கு வந்து ராகு
தன்னிட ஒழுக்கமற்ற நண்பர்களிடம் சேராதீங்க, ஒழுக்கமான நண்பர்களிடம் சேருங்கள். எல்லா வகையான நண்பர்களையும் ஒரு மனிதன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், பழக வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். நட்பில் நல்ல பணக்கார ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கணும், இல்லாத ஏழை நண்பர்களை வச்சுக்கணும்.
ஓகே.
சில பேர் தாழ்த்தப்பட்டவங்கெல்லாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி தாழ்த்தப்பட்டவன் என்பது எதுவுமே பிறப்பில் கிடையாது. நல்ல நண்பர்கள், உயர்ந்த குணம் உள்ளவர்களா, குணத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் வேண்டாம். அவர்களுடைய அந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கவங்ககிட்ட வச்சுக்காதீங்க, பழக்க வச்சுக்காதீங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி பணத்தை ஏமாத்தி உங்க கண் எதிர்காலே உங்க பணத்தை ஏமாத்தி மோசம் பண்ணும், உங்க குடும்பத்தை பிரித்து தனியா இருக்க மாதிரி பண்ணும். அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு குரு பகவானையும் உங்க ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானையும் வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள் நீங்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் நீங்கள் அறுவை சிகிச்சை, இருதய நோய், இதெல்லாம் எது நிறைய உடம்புல இருக்கிறது எல்லா நோயும் 4554 நோய்க்குதுன்றாங்க. அந்த நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். முயற்சிகளை தொடருங்கள். சிம்மராசிக்கு நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பயிற்சி 12ஆம் இடத்தில் வருகிறது, விரயஸ்தானத்துக்கு வருகிறது, பரவாயில்ல. ஆனா குருவோட பார்வை ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம். அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். எதிரி ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழப்போகிறது. 6ஆம் இடத்தின் மீது குரு பார்வை, எதிரிகள், கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்க போகிறது. அடுத்து சனி பகவான் மீட்லையும் குரு பார்வை, விருச்சிக ராசி சுகஸ்தானத்திலையும் குரு பார்வை வரப்போது நிறைய சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சிம்மராசி நேயர்கள் உங்கள் தைரியத்தோடு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி உண்டாகும். சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.